இன்றைய தலைப்புச் செய்திகள். காசா மோதல்: பணயக்கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக வெளியான தகவல்களுடன் போர்நிறுத்தம் தொடர்கிறது. பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு மனிதாபிமான உதவி மெதுவாக நுழைகிறது. உக்ரைன்-ரஷ்யா போர்: உக்ரைன் ரஷ்ய ட்ரோன் தாக்குதல்கள் அதிகரித்துள்ளதாகவும் பல்வேறு பிராந்தியங்களில் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கு சர்வதேச ஆதரவு வலுவாக உள்ளது. பொருளாதார முன்னேற்றங்கள்: உலகளாவிய சந்தைகள் மாறிவரும் வட்டி விகிதங்களுக்கு எதிர்வினையாற்றுகின்றன. பல நாடுகள் பணவீக்க சவால்களை எதிர்கொள்கின்றன. மத்திய வங்கிகள் அதற்கு ஏற்ப கொள்கைகளை மாற்றி வருகின்றன. சுற்றுச்சூழல்: தீவிர வானிலை நிகழ்வுகள் பல்வேறு பிராந்தியங்களை பாதிக்கின்றன. இது காலநிலை மாற்றத்தை நிவர்த்தி செய்வதற்கான வளர்ந்து வரும் அவசரத்தை எடுத்துக்காட்டுகிறது. தினசரி செய்தி புதுப்பிப்புகளுக்கு பின்தொடரவும். சேனலை குழுசேரவும்.